ரொம்ப இருக்கிறதே நம்ம சின்ன ஓலை குடிசையில இருப்போம், ஆனா அது போய் வாழ்றது அப்பார்ட்மெண்ட்ஸ்ல வாழ்வேன்னு நினைக்கும். இந்த காஸ்ட்லியா கடையில போயிட்டு ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னா அது ஆறாம் எண் சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். ரோட்லயே படுத்து விட படுத்து தூங்கிடுவாங்க. எங்களுக்கு தூக்கம் முக்கியம்ப்பா, அப்புறம் தான் மற்ற. ஏன்னா நிறைய ஆறாம் எண் சேர்ந்தவர்கள் நிறைய ஒல்லியா இருக்காங்க, அது உண்மை. எவ்வளவு சாப்பிட்டாலும் ஏறவே ஏறாது. வித்தியாசமாக உடை அணிய வேண்டும், விசித்திரமாக இருக்க வேண்டும், அனைவரையும் பார்க்க வைக்க வேண்டும். காசு இல்லைன்னா நம்பாதீங்க, நிறைய வச்சிருப்பாங்க, ஆனா சும்மா காசு இல்லைன்னு போய் சொல்லுவாங்க. ஒவ்வொரு எண்களும் என்ன மாதிரியான உங்களை இயக்கி கொண்டிருக்கும், உங்க பிறந்த தேதி இதுவா இருந்தா உங்களுக்கு என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும் அப்படின்றத பத்தி ட்ரைலர் இல்லை ட்ரீசர் பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, வரக்கூடிய எபிசோட்லாம் இன்னும் அதை பத்தி நிறைய முழுமையா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த வரிசையில ஒவ்வொரு எண்களுக்கும் என்ன மாதிரியான குண இயல்பு இருக்கும்னு பார்த்துட்டு இருக்கிற வகையில் இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய எண் ஆறாம் எண். ஆறாம் எண் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வந்துரும்ல. சந்தோஷம் தான் கொடுக்கக்கூடிய எண் தான் இந்த ஆறாம் எண். எப்பயுமே சந்தோஷம், சுகவாசி அப்படின்னு யாராவது ஒரு பாட்டி சொல்லுச்சுன்னா அங்க அவங்களுக்கு ஆறாம் எண் இயங்கி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஏன்னா இந்த ஆறாம் எண் சொல்லக்கூடிய எண்ணம் எதுனா சுக்கிரனுடைய ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய எண். நீங்க ரிஷபராசி இல்லை வந்து துலாம் ராசியாகவோ இல்லை உங்களுடைய லக்ன புள்ளி பரணி பூரம் பூராடம் இதுல விழுந்திருந்தாலோ இல்லை சுக்கிரன் வந்து விளிம்பில் இருந்தாலோ கன்னியிலையோ இல்லை மீனத்துல இருந்தாலோ கண்டிப்பாக நீங்க ஆறாம் எண்ணை சேர்ந்தவராகத்தான் இருப்பீர்கள். இதுதான் வந்து ஜோதிடம் அப்படின்றது ஒரு சயின்ஸ். நிறைய எண்களும் சரி, நீங்க என்ன மெத்தடு வேணா பாருங்களேன். நீங்க ஒரு சாமியாரி குடி சொல்றவங்களா இருக்கட்டும், ஏன் ஒரு கிளி ஜோசியம் சொல்லக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், இல்லை வந்து நீங்க ஒரு டேரட் கார்டு பார்க்கறதா இருக்கட்டும், ஒரு Numerology பார்க்கறதா, ஒரு ஜெம்மாலஜி பார்க்கறதா இருக்கட்டும், ஒரு பாரம்பரிய ஜோதிடம் பார்க்கறதாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்குமே ஒரு மூலம் ஒரு ஆதாயம் என்னன்னா அந்த பிரபஞ்சம் தான். இல்லை அது கொடுக்கக்கூடிய சைன்ல இருந்தா எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு வந்து ரிப்பீட். ஆனா இதுக்குள்ள இயங்குவது எல்லாமே இந்த 9 கிரகங்களும் 9 கோள்களும் தான். அப்போ ஒவ்வொரு மனிதரும் இந்த 9 கோளின் அடிப்படையில் மட்டும்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிச்சயமான நிதர்சனமான உண்மை. இதை மறுத்து பேசுறது மறுக்காம பேசுறது அது அந்த விவாதத்துக்குள்ளேயே போக வேணாம். ஆனா இயல்பா என்ன அப்படின்னா, நீங்க ஆறாம் எண் நாட்களாக இருந்தீர்கள், நான் சொன்ன மேற்கொண்ட இந்த இடத்தில் தான் உங்களுடைய அமைப்பு அப்படின்றது இருக்கும். அப்படி இருந்தாதான் நீங்க ஆறாம் எண்ணிலேயே பிறப்பீங்க. நீங்க 6, 15, 24, அது எஸ்பெஷலி 15 நடுநாயகமா நீங்க பிறக்கணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய லக்ன புள்ளி பரணி பூரம் பூராடமா இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்க ரிஷபராசியாகவோ துலாம் ராசியாகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். கொஞ்சம் அடுத்து போச்சுன்னா மட்டும்தான் நீங்க வந்து மீனத்திலேயோ சுக்கிரன் அமைய பெற்றோ இல்லை கன்னியில் சுக்கிரன் அமைய பெற்ற ஆட்களாகவோ இருப்பீர்கள். ஓகே, இந்த ஆறாம் எண் பிறந்தவங்களுக்கு நடக்கும்போது சொன்னேன் சுகவாசி அப்படின்னு. எப்பயுமே சுகமா இருக்கணும், எப்பயுமே சொபஸ்டிகேட்டடா இருக்கணும், எப்பயுமே ஜாலியா இருக்கணும்.
எப்பயுமே வந்து கரெக்டாக இருக்கணும், எப்பயுமே நேர்மையாக இருக்கணும், போனால் எமிரேட்ஸ் பிளேட் தான் வச்சா அந்த மாதிரி மண்டபத்தில் தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் எண்ணாகத்தான் இருப்பாங்க. ரொம்ப இருக்கிறதே நம்ம சின்ன ஓலை குடிசையில் இருப்போம், ஆனால் அது போய் வாழ்றது அப்பார்ட்மெண்ட்ஸில் வாழ்வேன்னு நினைக்கும். நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருந்தோம் வச்சுக்கோங்க, அவங்க பங்களால போய் வாழணும்னு நினைப்பாங்க. இந்த கனவுகளால் சஞ்சரிக்கக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னு பார்த்தா அது ஆறாம் எண்ண ஆட்களாகத்தான் இருப்பார்கள். ஆனா சொல்றது பார்த்தா எனக்கு ஒண்ணு வேணாம், எனக்கு ஒண்ணு வேணாம், ஆனா எல்லாமே இருக்கிறதுலே வந்து வீட்டுல வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த காஸ்ட்லியா கடையில போயிட்டு ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னா அது ஆறாம் எண் சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அவங்களால வந்து இந்த கையை சும்மாவே இருக்காது. இந்த 200 ரூபாய்க்கு வாங்கிக்க, 100 ரூபாய்க்கு எடுத்தா 1000 ரூபா ட்ரெஸ்ஸு, 2000 ரூபா ட்ரெஸ், அதையும் எடுத்துட்டு மூஞ்சி அப்பாவி மாதிரி இப்படி வச்சுப்பாங்க. நமக்கு வாங்கி தர வேண்டாம்னு தோணாது, வேற வழியே இல்லை, வாங்கி கொடுத்துட்டு வந்தோடனே அது அப்படியே பத்துமா பத்தாது, அடுத்து வேற மாதிரி தேடும். ஸோ நிறைய இந்த ஆறாம் எண்ணை சேர்ந்தவர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில், சுக்கிரன் அப்படின்னாலே சந்தோஷம், சௌபாக்கியம், சுகம். நல்லா ஒரு பெட்ல போய் நல்லா ஜாலியா படுத்து தூங்குற ஆட்கள்லாம் ஆறாம் எண்ணெய் பெறும். ஆறாம் எண்ணில் இருக்கவங்களுக்கு எப்பயுமே சுகமா தூங்கணும். தூக்கத்தை மட்டும் அவங்கள மாதிரி வந்து கொண்டாடுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சில பேர் தூங்குவாங்க, ஆனா கரெக்டா 10 மணி ஆச்சுன்னா நான் போய் தூங்குவேன் அப்படின்னு சொல்ற கேட்டகரி பக்கம்லாம் நான் சொன்ன இந்த காம்பினேஷன் இயங்கிட்டு இருக்கும். யாருக்காண்டியும் அட்ஜஸ்டே பண்ண மாட்டாங்க. என்னதான் வந்து சுக்கிரன் முழு சுபர், என்னதான் இந்த ஆறாம் எண்ணில் பிறந்தவங்க அந்த அவங்க ஒரு டைம் வச்சிருப்பாங்க. அந்த டைமுக்குள்ள வந்தீங்கன்னா எவ்வளவு வேணா அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனா அந்த டைம் அவங்க வச்ச டயத்தை மீறி பண்ணீங்கன்னா 1 கோடி ரூபா கொடுத்தாலும் ரோட்லயே படுத்த விட படுத்து தூங்கிடுவாங்க. எங்களுக்கு தூக்கம் முக்கியம்ப்பா, அப்புறம் தான் மற்ற. ஏன்னா சுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை, அதனாலதான் சுக்கிரன் போய் அயன சயன போகத்துல உச்சமடைகிறாரு. அதுலெல்லாம் காம்ப்ரமைஸ், நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்க்கையை வாழக்கூடிய. ஒன்னு சொல்லட்டுமா, உங்களுக்கு மட்டும் சொல்றேன். ஆறாம் எண்ணை திருமணம் செய்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள், அவ்வளவுதான். ஒரே வார்த்தையில எப்படியெல்லாம் புருஷனை கொண்டாட முடியுமோ கொண்டாடுவாங்க, எப்படியெல்லாம் பொண்டாட்டியை கொண்டாட முடியுமோ கொண்டாட, காதலாகி கசிந்து அப்படியே மற்றவங்களை கண்ணீர் வள வச்சிச்சா இந்த மாதிரி ஒரு பிராணநாதனை, இந்த மாதிரி ஒரு அம்மாவை நான் கல்யாணம் பண்ணிக்க கொடுத்து வச்சிருக்கணுமேன்ற அளவுக்கு திளைக்க வைப்பார்கள். எப்போ? ஆரம்பத்துல. நீங்க ஃபுல்லாலாம் நினைச்சிடக்கூடாது, ஓகே. அதுக்கப்புறம் எங்க நீ பண்ணு நீ பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை அப்படியே தூண்டுவாங்க. நம்மளுக்கு அந்த இடம் அப்படியே நெருடலா இருக்கும். ஸோ எப்பயுமே எது வந்தாலும் என் சுகம் முக்கியம், என் சந்தோஷம் முக்கியம், நான் முக்கியம், என்னோட பென்சிலு, என்னோட பேனா, என்னோட பாக்ஸ்ன்னு வச்சுக்கிறது எல்லாமே இந்த ஆறாம் எண்ணை சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். நிறைய ரசிப்புத்தன்மை. 12 மணிக்கு கூப்பிட்டு வா டீ கடைக்கு போலான்னா ரெடியாக முன்னாடி நிற்கிறது இந்த ஆறாம் எண்ணா இருக்கும். சரியான ஃபுட்டிஸ், சாப்பாடு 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 பார்க்கறதுக்கு என்னமோ அப்படியே நிறைய ஆறாம் எண்ணை சேர்ந்தவர்கள் நிறைய ஒல்லியா இருக்காங்க. அது உண்மை. எவ்வளோ சாப்பிட்டாலும் ஏறவே ஏறாது. ஆனால் அவ்வளோ சாப்பிடுவாங்க, விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு இடத்துல போயிட்டு புதுசா ஒரு விஷயத்தை ஆர்டர் பண்ணி அது நல்லா இருக்குமா இல்லையான்லாம் யோசிக்காம ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு அதனால வம்பு வாழ்க்கைலாம் கண்டிப்பா இந்த ஆறாம் எண்ணை சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள்.
ரசிப்பு எங்க இருக்கோ அங்கதானங்க வாழ்க்கை நகர்ச்சி அழகாக இருக்கும். அப்ப ரசிச்சு வாழக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா ஆறாம் எண். இந்த ரெண்டு கூட சில சமயம் ரசிக்கும், சில சமயம் அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துரும். இந்த நாலு கூட அப்படியே ரசிக்கிற மாதிரி காட்டும், சில சமயம் அப்படியே உள்ள உட்காந்துரும். ஆனா முழுக்க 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 ரசிப்பால் மட்டுமே வாழ்க்கையை இங்க நம்ம வீட்டுல பெரிய பஞ்சாயத்து ஓட்டிட்டு இருக்கோம். இவங்க காதுல ஹெட்ஃபோன் வச்சுட்டு பாட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு அப்படியே கோமா வரும். நீ இந்த வீட்டுலதான் இருக்கியா இல்லையா, உன்னை மட்டும் தனியா இடத்துல பார்க்க வச்சு அழைக்கணுமா, ஏன் இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த ஆறாம் எண்காரர்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். எதை பத்தியும் கவலை கிடையாது. ஜாலியா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும். இது சுயநலமா இல்லை வந்து இது வந்து அவர்களுடைய குணமான்றது உங்க பார்வையில விட்டுறேன். இது சுயநலம்லாம் சொல்லணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் கிரகம் இயக்குதான் அவங்க இயங்கிட்டு இருக்காங்க. எதுக்கு யாரும் நல்லவங்களும் கிடையாது, யாரும் கெட்டவங்களும் கிடையாது. எல்லா நல்லவர்களையும் அவன் தான் இயக்குகிறான், எல்லா கெட்டவர்களாக மாற்றுவதும் அவன் தான் செய்கிறான். அதனால நல்லவங்க கெட்டவங்கன்ற கான்செப்ட்லாம் கிடையாது. ஸோ 6ஆம் தேதி பிறந்தவர்கள் ஹாப்பியா இருப்பாங்க. ஆனா ஒண்ணுங்க, 6ஆம் தேதி பிறந்தவங்களை மட்டும் நீங்க ஃப்ரெண்டா புடிச்சிட்டீங்கன்னா சரியான கம்பெனி கொடுப்பாங்கங்க. நீங்க ஊர் சுத்தினா 6ஆம் தேதி வரவங்க சூப்பரா சுத்துவாங்க. நீங்க வந்து ஒரு படத்துக்கு போகணுமா 6ஆம் தேதி இருக்கவங்க படத்துக்கு போனீங்கன்னா ஓகே. நீங்க விளையாட போகணுமா 6ஆம் தேதி இருக்கவங்க ஓகே. நிறைய விளையாட்டின் மீது ஒரு மோகம் இருக்கக்கூடிய, தன் உடலின் மீது ஒரு மோகம், தன்னை கவர்ச்சியா வச்சுக்கிறதுக்கு எந்த லிமிட்டுக்கு வேணா போவாங்க. நிறைய இந்த ஃபேஷியல் பொருளை விற்கிறவங்க, ஃபேஷியல் பொருளை வாங்குறவங்க, நிறைய தன்னை அழகுபடுத்திக் கொள்பவர்கள், விதவிதமா ட்ரெஸ் பண்ணிக்கிறவங்க, இந்த இங்க தெரியிற மாதிரி ட்ரெஸ் போடுறது, இங்க தெரியிற மாதிரி ட்ரெஸ் போடுறது, அந்த ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடுறது, கையில வந்து அலங்காரம் வச்ச ட்ரெஸ் போடுறது எல்லாம் இந்த புதன் சுக்கிரன் செய்யற வேலை தான். ஸோ இவங்க எல்லாம் இந்த வேலையெல்லாம் செய்வாங்க. நல்லா நிறைய அழகுபடுத்திக் கொள்வார்கள். அதாவது இந்த அழகுன்றது ஒரு என்ன சொல்றது, ஒரு டிசிப்ளினான அழகு இருக்குங்க. பார்க்கும் போதே டக் பண்ணிட்டு இன் பண்ணிட்டு அழகா வந்து நிக்கிறாங்க அப்படின்றதே ஒரு வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. அயன் பண்ணாம சுடிதார் போட மாட்டாங்க. நம்மளுக்கா கோவமா வரும். போட்டா அதுவே அயன் ஆயிடும் வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல சொன்னா கூட இல்ல இல்ல 5 ரூபா கொடுத்து அயன் பண்ணி தான் தீருவேன் அப்படின்ற மாதிரி அயன் பண்ணி ஒரு இடத்த போடுதுன்னா அங்க பரணி பூரம் பூராடம் இயங்கி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அவர்கள் வந்து இந்த மாதிரிதான் பண்ணுவாங்க. அவங்க ஆறாம் எண்ணை சேர்ந்தவர்களாக இருந்தால் பாவம் வீட்டுல இருக்கிறவங்க எப்பயுமே நேர்த்தியாக உடை அணிய வேண்டும், வித்தியாசமாக உடை அணிய வேண்டும், விசித்திரமாக இருக்க வேண்டும், அனைவரையும் பார்க்க வைக்க வேண்டும், பார்க்க வேண்டும் இல்ல பார்க்க வைக்க வேண்டும் அப்படின்றதுல ரொம்ப மெனக்கிடுவாங்க. இந்த ஊர்வசி ஒரு படத்தை சொல்வாரு, இன்னைக்கு போயிட்டு என்னை யாருமே நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு உட்காந்து ஒப்பர் வைக்கிற கேஸ் எல்லாம் இந்த ஆறாம் எண்ணம் இருக்கும். யாராவது அந்த ட்ரெஸ்ஸை போட்டு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா அந்த ட்ரெஸ் அன்லக்கி ட்ரெஸ் அப்படின்னு அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ஆறாம் எண் வந்து மற்றவர்களை கவர வேண்டும் என்பதற்காக நிறைய மெனக்கிடுவாங்க. அதே சமயம் வந்து அவர்களுடைய இயல்புமே மற்றவர்களை கவர மாதிரி தான் இருக்கும். ஒண்ணுமே ட்ரெஸ் பண்ணாடி கூட நீங்க ஒரு குழந்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சலாம், இது ஆறாம் எண்ணை சேர்ந்த குழந்தை அப்படின்னு. துருதுருப்பா ரொம்ப ப்ரொஃபஷ்னலா ஒரு விஷயத்த பண்ணக்கூடிய ஆட்கள் எல்லாமே இந்த ஆறாம் எண்ணை சேர்ந்தவர்களாக இருப்பார். சுகமா சுகமா காசு இல்லைன்னா நம்பாதீங்க, நிறைய வச்சிருப்பாங்க. ஆனா சும்மா காசு இல்லைன்னு போய் சொல்லுவாங்க. சுக்கரனாலே லிக்யூடு கேஷுங்க, லிக்யூடா கேஷ் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா காசு இருக்குன்றது மட்டும் வாயை திறந்து வரவே வராது. இருந்தா ஒரேடியா செலவு பண்றது, இல்லாட்டி அப்படியே உட்காந்துக்கிறது. அவன்கிட்ட மட்டும் 50 ரூபா எப்படி வந்துச்சு, நம்ம கிட்ட ஏன் வரல, அடுத்த தடவை போனா அவனை பில்லு கட்ட வைக்கணும் அப்படின்னு இங்க உட்காந்து யோசிச்சுட்டு தான் கிளம்புவாங்க. அந்த அளவுக்கு இந்த ஆறாம் எண்காரங்க வந்துட்டு அதான் சொல்றேனே, ஒரு வஞ்சனை, ஒரு சூது, ஒரு வாது, அதெல்லாம் தெரியாது. இந்த நேரம் நான் ஜாலியா இருக்கணும், அதுக்கு என்ன வேணா பண்ணுவேன். அது சூது பண்ணணுமா பண்ணுவேன், நேர்மையா இருக்கணுமா நேர்மையா இருப்பேன், சந்தோஷமா இருக்கணுமா சந்தோஷமா இருப்பேன். ஸோ இந்த நேரத்தை நான் கடப்பதற்காக மட்டுமே நான் யோசிப்பேனே தவிர வருங்காலமாவது எதிர்காலமாவது அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு? அந்த மாதிரி கெட்ட வார்த்தைலாம் காதுல வேணாம். இப்ப இருப்போமா, லிவ் the moment அப்படின்னு ஒருத்தவங்க வாயிலிருந்து வருதுன்னா எழுதி வச்சுக்கோங்க, நான் கையெழுத்து போட்டு கொடுப்பேன், அவங்க ஆறாம் எண்ணை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். இந்த நிமிஷத்துல வாழுப்பா, இந்த நிமிஷத்தோட செய்ப்பா, இந்த நிமிஷத்தோட இருப்பா, இந்த நிமிஷத்துக்கு என்னன்னு யோசிப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க எல்லாமே சுக்கிரனுடைய ஆளுகத்தை சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அது ஒரு மாதிரி பட்டாம்பூச்சி பாருங்க, சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கங்க. துரு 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 துருன்னு இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் துரு துருன்னு இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் சமத்தா இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் ஒரு அழகா ஒரு குழந்தை வந்து ட்ரெஸ் போட்டது அவன் முன்னாடி இப்படியே இருந்தா அப்படி எப்படி இருக்கும், பார்க்க பார்க்க ஆசையா இருக்கும். அந்த மாதிரி பார்க்க பார்க்க ஆசைப்பட வைக்கிறவங்களா இருப்பாங்க. நிறைய வந்துட்டு நிதியை சார்ந்து வேலை செய்பவர்கள், நிறைய வந்து பேங்க்ல வேலை செய்கிறவர்களா இருப்பாங்க. நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டா இருந்தாலுமே ஒரு நிதி சார்ந்த ஒரு இடத்துல இருப்பார்கள். நிறைய வாத்தியார் தொழில் மேற்கொள்பவராக இருப்பார்கள். கலைகளுக்கு அதிபதியா இருப்பார்கள். கலையில் கை தேர்ந்தவர்களாக இருப்பாங்க. யோகா கலை சொல்லிக் கொடுப்பவர்களாக இருப்பார்கள். நிறைய வட்டிக்கு வரக்கூடிய பிசினஸ் செய்யக்கூடிய இருப்பாங்க. நிறைய வந்து சினிமா ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். நிறைய வந்து தன் உடலால் அடுத்தவர்களை மயக்கக்கூடிய ஜிம்மாஸ் நிறையாங்க. எப்பொழுதுமே தன்னால் அடுத்தவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட என்னுடைய சந்தோஷத்திற்காக நான் எந்த எல்லைக்கு வேணா போவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இந்த ஆறாம் எண்ணை சேர்ந்தவர்களாக தான் இருப்பார்கள். அது நல்லது கெட்டது அப்படின்றது அவங்க எடுக்கக்கூடிய முயற்சியை பொறுத்து அவர் நல்லவர்களாகவும் கெட்டவர்களாகவும் தீர்மானம் செய்யப்படுகிறார்கள். ஆனா பேசிக் என்ன அப்படின்னா, என் சந்தோஷத்துக்காண்டி நான் என்ன வேணா பண்ணுவேன், எனக்கு தேவை நிம்மதி, எனக்கு தேவை சந்தோஷம், உங்களோட பஞ்சாயத்தே எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். நிறைய வந்து டிராவல் பண்றதுல அதாதிக பிரியமா இருக்கும். சின்ன விஷயத்துக்கு தோண்டு போயிடுவாங்க. அவங்கள மாதிரியான ஒரு ஹெல்த் கான்சியஸ் யாருமே கிடையாதுங்க. நிஜமா சொல்றேன், கரெக்டா பக்காவா ஜிம்முக்கு போயிட்டு நிறைய அப்படியே அழகா ஷேப்பா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பார்க்கும் போதே வந்து பிளசன்டபிளா தெரியக்கூடிய ஆட்கள் யாருன்னா ஆறாம் எண்ணை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். எப்பயுமே ஒரு இடம் அழகாக இருக்கும்போது அனைவராலும் ஈர்க்கப்படும். எப்பயுமே ஒரு இடம் அழகாக இருக்கும்போது அது பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய கொடுக்கும். எப்பயுமே ஒரு இடம் அழகாக இருக்கும்போது அது அவர்களுடைய அழகால் மட்டுமே அடையாளப்படுத்தப்படும் இல்லையா? அந்த மாதிரி இந்த ஆறாம் எண் இருக்கக்கூடிய இடமும் சரி, ஆறாம் எண் போகக்கூடிய இடமும் சரி, ஆறாம் எண்ணை வைத்திருக்கக்கூடிய அமைப்பும் சரி, எப்பொழுதுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை ரிசீவ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா யார்கிட்டயும் சொல்லாத சீக்கிரட் எல்லாம் இந்த ஆறாம் எண்கிட்ட வந்து சொல்லிட்டு போவாங்க. ஏன்னா என்கிட்ட மட்டும் அப்படி சொன்னாலும் தெரியாது, உங்களை பார்த்தா ஏதோ சொல்லணும்னு தோணுச்சுங்க சொன்னேன் அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட வந்து சீக்கிரட்லாம் சொல்லிட்டு போவாங்க. ஆறாம் எண் நம்பிக்கைக்குரிய ஒரு எண்ணாக கருதப்படுகிறது. ஸோ சுக்கிரனின் ஆகச்சிறந்த ஆதிக்கம் பொருந்திய இந்த ஆறாம் எண் சுகங்களை அனுபவிப்பதற்காக மட்டுமே தான் பிறவி எடுத்திருக்கிறதுன்றது உண்மை. ஸோ இந்த சூட்சுமத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஐயோ இது என்ன கொஞ்சம் செல்ஃபிஷா இருக்கே அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கவே மாட்டோம். ஓ, அவங்க இயல்புல தான் அவங்க இருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழகா போயிடலாம். ஓகே, ஆறாம் எண்காரர்களுக்கு இந்த மூன்றாம் எண் மட்டும் ஒத்தே வர்றது இல்லைங்க. அதனால கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மூன்றாம் எண் மட்டும் வேண்டவே வேண்டாம். இந்த எஸ்ன்ற பேரா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்களுக்கு ஏதோ ஒரு பஞ்சாயத்தை பண்ணிட்டு இருக்கு. ஆனா இதுதான் ஒரு முக்கியமான அடையாளமாகவும் இருக்கும் அவங்களுக்கு. இந்த ஆறாம் எண்ணை சேர்ந்தவர்களுக்கு இந்த மூன்று அப்படின்னு வரக்கூடிய எண்ணோ, இந்த மூன்று எழுத்து வரக்கூடிய அந்த பெயர் கூட வந்து கொஞ்சம் செட் ஆகாம தான் இருக்கு. அதே மாதிரி இந்த ஒன்பதும் அவ்வளவா ஒரு இணக்கமான அமைப்பாக இல்லை. அதனால இதுல மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஒண்ணு கூட ஒரு சில சமயம் ஒத்து போயிடுது. 6க்கு 1 ஒண்ணு பெருசா மைனஸ் பண்றது இல்லை, சில சமயம் ஒத்து போயிடுது.
இந்த 3 9 கொஞ்சம் அவாய்ட் செஞ்சுட்டாங்கன்னா ஆறாம் எண்காரர்களை மிகச்சிறந்த ராஜயோகம் அவர்களுக்கு காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லுவோம். நிறைய வந்து லைட்டான கலர்ஸ் எல்லாமே, இந்த பர்சனல் கலர்ஸ் சொல்லுவாங்க, நிறைய அந்த லைட் கலர்ஸ் எல்லாம் அவங்க யூஸ் பண்ண, யூஸ்வலி அவங்களுக்கு இந்த என்ன சொல்றது purple colour, violet colour, sky blue colour, இந்த கலர்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாமே அவங்களுக்கு பயன்படுத்த ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி அவங்க பயன்படுத்துவாங்க. நிறைய வாட்ச் மீதான ஒரு மோகம் இருக்கும். நிறைய வாட்ச் கட்டிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நிறைய ஷூ விதவிதமா போடணும்னு ஆசைப்படுவாங்க. ஸ்லிப்பர்ஸ் நிறைய வச்சிருப்பாங்க. நிறைய ட்ரெஸ்ல வந்து கூட கொஞ்சம் யூனிக்கான ட்ரெஸ் இருக்கும்னு நினைப்பாங்க. நிறைய இந்த கலம்காரி மாதிரிலாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்கன்னா அங்கே ஆறாம் எண் இயங்கி கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். எப்பயுமே ரொம்ப ப்ரெசன்டபுளா ஒரு 60 வயசு 70 வயசு ஆனா கூட அப்படியே சிரிச்சுக்கிட்டே அழகா ஒரு 40 வயசு மாதிரி தெரிய வைக்கிறதுக்காக மெனக்கெடக்கூடிய ஆட்கள் எல்லாமே ஆறாம் எண்ணை சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். பிரபஞ்சம் அவர்களை அப்படித்தான் இயக்கும். வரக்கூடிய எபிசோட்லாம் இன்னும் இந்த ஆறாம் எண், குறிப்பாக இந்த 15ஆம் எண் எப்படி இருக்கும், 24ஆம் எண் எப்படி இருக்கும், அவர்கள் யாரோடு சேரலாம், எந்த பேர் கொண்ட மனிதர்களோடு அவர்களுடைய இருப்பு இருந்தால் இன்னும் அவர்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள்லாம் கிடைக்கும்ன்றதை பத்தி நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். இணைந்திருங்கள் திருவருள் டிவியோடு.
Thiruvarul TVயில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.